Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
சென்னையின் புகழ்பெற்ற நரம்பியல் மருத்துவர் சுப்பையா அவர்களை வந்து ஒரு வெட்டி ஒரு கோரமான படுகொலை சம்பவம் பண்றாங்க.
ம்.
அந்த படுகொலைக்கு மிக முக்கியமான காரணம் சொத்து பிரச்சனை என்று சொல்லப்படுகிறது. அந்த பின்னணியை எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
நரம்பியல் doctor Subbaiah, very famous doctor, சென்னையில் வந்து மிக முக்கியமான ஒரு டாக்டர் அவர். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்னாடியே அவங்களுக்குள்ள அந்த ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் இருந்துட்டு இருக்கு. டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் இந்த மர்டர் நடக்குது in the month of August.
பதிமூணாம் வருஷம்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணப்படுது.
சார். என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினைந்தில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறாங்க. அப்போ அந்த லேக் இருக்குது பார்த்தீங்களா, டைமு ரெண்டு வருஷம்.
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் சார்.
விசாரணை மேற்கொள்ளும் பொழுது பொன்னுசாமி, அவருடைய மகன்கள் நாலு பேர், கூலிப்படையை சார்ந்தவர்கள்னு சொல்லிட்டு ஒரு ஏழு பேர், அதாவது மொத்தமாக சேர்த்து ஒம்பது பேர்.
ஒன்பது பேர்.
அவங்க மனைவி மேரி புஷ்பம்ன்றவங்களையும் சேர்த்துடுறாங்க, கூலிப்படையை சார்ந்த இயேசுராஜன் ஒருத்தரையும் சேர்த்துடுறாங்க. தமிழகத்தில் ஒரு முக்கியமான ஒரு கொலை வழக்குன்னும் போது இந்த வழக்கிலே ஏகப்பட்ட lag.
எஸ்,
Two thousand thirteen murder, two thousand fifteen வந்து சார்ஜ் ஷீட்டு.
சார்ஜ் ஷீட்
ஆனால் டூ தௌசண்ட் செவன்டீனில் தான் ட்ரையலே கமெண்ட்ஸ் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரையலே எடுக்கிறாங்க சாட்சி விசாரணை.
சார். என்ன சார் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் கேப் இருக்கு?
ரெண்டு வருஷம் கேப் அப்படின்னு கேட்டால் அப்படி தான் வந்து ஒரு வழக்கு குழப்ப முடியும். மூன்று மாதத்தில் வழக்கு முடிக்க சொன்னாங்க, மூன்று மாதத்தில் வழக்கு முடிக்கல. அதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வழக்கு வந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து தீர்ப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த தீர்ப்பை உள்ள ஃபுல்லாக போய் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னு கேட்டால் எல்லாமே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் குற்றம் சாட்டப்பட்ட அக்யூஸ்ட் அந்த ஒன்பது பேருக்கு ஃபேவராகவே இருக்குது.
இந்த போலீஸ் கோட்டை விட்டதன் காரணமாக தான் குற்றவாளிகள் வெளியே வந்துட்டாங்களா?
அது நைன்டி பர்சன்ட் அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். அதை தான் நீதிமன்ற தீர்ப்பும் சொல்லுது. ப்ராசிக்யூஷன் ப்ரூவ் பண்ணலன்னு தானே சொல்கிறாங்க.
ம்.
ப்ராசிக்யூஷன்னா யாரு? போலீஸ் தரப்பு.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு சார்லஸ் வெற்றிவேந்தன் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்லஸ் சார்.
வணக்கம். வணக்கம் சார். வணக்கம்.
ஒரு மிக முக்கியமான வழக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சென்னை பரபரப்பான ஆரேபுரம் சாலையில சென்னையின் புகழ்பெற்ற நரம்பியல் மருத்துவர் சுப்பையா அவர்களை வந்து ஒரு வெட்டி ஒரு கோரமான படுகொலை சம்பவம் பண்றாங்க.
ம்
அந்த படுகொலைக்கு மிக முக்கியமான காரணம் சொத்து பிரச்சனை என்று சொல்லப்படுகிறது. அந்த படுகொலையை செய்ய சொல்லி கூலிப்படை ஏவி விட்டதே டாக்டர் சுப்பையாவோட உறவினர்கள் தான்.
ஆமாம்.
அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பல வருஷமாக நடந்துச்சு அந்த கேஸு. நம்ம சென்னை செஷன்ஸ் கோர்ட்டில் அந்த வழக்கை விசாரிச்சாங்க. அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒம்பது பேருமே குற்றவாளிகள். அதில் ஏழு பேருக்கு தூக்கு தண்டனை, ரெண்டு பேருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்துருந்தாங்க. அந்த வழக்கில் அந்த குற்றவாளிகள் தரப்பு மேல்முறையீடுக்கு ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. ஹைகோர்ட்டில் ஒம்பது பேரையுமே விடுதலை பண்ணிட்டாங்க, அக்யூட்டல் பண்ணிட்டாங்க. அந்த வழக்கு ஆரம்பித்து இந்த தீர்ப்பு வரைக்கும் என்ன நடந்திருக்கு, அந்த பின்னணியை எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
அதாவது இரண்டாயிரத்தி பதிமூணு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி நரம்பியல் doctor Subbaiah, very famous doctor. சென்னையில் வந்து மிக முக்கியமான ஒரு டாக்டர் அவர். சென்னையில் தமிழ்நாட்டிலே நரம்பியல் மருத்துவர்லாம் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய இவர் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது.
சீனியரான டாக்டரும் கூட.
ஆமாம், சீனியர் டாக்டரு, வயசானவர். அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து அவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்னாடியே அவங்களுக்குள்ள அந்த ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் இருந்துட்டு இருக்கு. அவங்களுடைய தாயார் பேர் அன்னக்கிளி. அந்த அன்னக்கிளி அம்மாவுக்கு வந்துட்டு அவங்களுடைய மாமா பெருமாள்ன்றவர் வந்து அந்த ப்ராப்பர்ட்டி அவருடைய சொத்தெல்லாம் வந்து இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் எழுதி வைக்கிறாரு. எழுதி வைக்கும் பொழுது அப்பயே அங்கே ஒரு ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட். ஏன்னா பெருமாளுடைய பெருமாள் அவங்க த தாய்மாமனாகிய டாக்டர் சுப்பையாவுடைய தாய்மாமன் பெருமாளுக்கு இரண்டு மனைவி. ஒருத்தவங்க பேர் அன்னப்பழம், அவங்க ரெண்டாவது மனைவி. அந்த அன்னப்பழத்தினுடைய மகன் தான் இன்னைக்கு வந்து குற்றவாளி ஆக்கப்பட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு நிரபராதி ஆக்கப்பட்டிருக்கிற, நிரபராதி விடுவிக்கப்பட்டிருக்கிற பொன்னுசாமி. பொன்னுசாமி என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, அப்பா வந்து எப்படி இவரும் வந்து மகன் அப்படின்ற முறையில் அப்பா வந்துட்டு அவங்களுடைய தங்கச்சியோ அக்காவோ அன்னக்கிளிக்கு எப்படி எழுதி வைப்பாருன்னு ஒரு டிஸ்பியூட் ஏற்படுது.
அதாவது மகனுக்கு சொத்து கொடுக்காம சகோதரி மகனுக்கு சொத்து எழுதிட்டாரு.
ஆமாம், சகோதரிக்கு எழுதிட்டாரு. அதுக்கப்புறம் சகோதரி வந்து மகனுக்கு எழுதிடுறாங்க. அது ஒரு டிஸ்பியூட், அவங்களுக்குள்ள ஃபேமிலி டிஸ்பியூட் போயிட்டுருக்கு.
ஓகே.
நிறைய ப்ராப்பர்ட்டிஸ். இவங்களுடைய ஊர் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு அப்படின்ற ஒரு பகுதி.
ஐயா வைகுண்டர்.
ஆமாம், அந்த சாமித்தோப்பு பகுதியில் வந்து நிறைய ப்ராப்பர்ட்டி உங்களோட ப்ராப்பர்ட்டி இருக்குது. இவருக்கு இவர் அக்யூர் பண்ணி அவங்க மா மாமா பெருமாள் மூலியமாக வந்த சொத்து, தாய் மூலியமாக வந்த சொத்து அப்படின்ட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இவர் அக்யூர் பண்ணி வச்சுருக்காரு. இந்த விஷயம் தெரிஞ்சோன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பொன்னுசாமியுடைய தாய் அன்னப்படம்ன்றவங்க அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் போய் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு ப்ராப்பர்ட்டியில் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்பியூட்டு, அந்த ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டு கிரியேட் பண்ண ஆரம்பித்தோன்னே நீதிமன்றம் மூலிமா அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஃபேவராக ஒரு ஆர்டர் ஆகுது. ஆர்டர் ஆனோடனே பேசி ஒரு பஞ்சாயத்து மாதிரி பேசி என்ன பண்ணுறாங்கன்னா, அஞ்சு கிராமம் ஒரு பகுதி இருக்குது. அஞ்சு கிராமம்னா நம்ம கூடங்குளம் அனல் மின் நிலையம் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் இருக்கிறது அஞ்சு கிராமம்னு சொல்லிட்டு ஒரு பகுதி.
ம்.
அந்த அஞ்சு கிராமத்தில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டரை ஏக்கர் வந்துட்டு அன்னக்கிளி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, முடிவு ஒரு பஞ்சாயத்து மாதிரி பேசி முடிவு ரெண்டரை ஏக்கர் அவங்க எடுத்துடுறாங்க. ரெண்டரை ஏக்கர் அன்னக்கிளி மூலியமாக டாக்டர் சுப்பையாவுக்கு வந்துடுது. சுப்பையா என்ன பண்ணுறாருன்னா, அந்த ப்ராப்பர்ட்டி அவங்க ஒய்ஃப் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிடுறாரு.
ஓகே.
ஒய்ஃப் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணோன்னே அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் டீடு மாதிரி ஒன்று போடுறாங்க. யார்? சுப்பையா, இவர் இறந்து போன டாக்டர் சுப்பையாவோட அம்மா அன்னக்கிளி, அதுக்கப்புறம் அன்னப்படம், இவங்க ரெண்டு பேருக்குள்ளே டிஸ்பியூட் இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு காம்ப்ரமைஸ் டீடு போட்டு முடிச்சாங்க பார்த்தீங்களா. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது மூலியமாக இவங்களுக்கு ஒரு ரெண்டரை ரெண்டரை ஏக்கர் வந்துருச்சு. ரெண்டரை ஏக்கர் வந்து மெயினில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. அதுவும் இல்லாமல் ஒரு சில சொத்துக்கள்லாம் இவங்களோட பேருக்கு வருது. சுப்பையா அது அவருடைய மனைவி பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணிடுறாரு. அப்போ பொன்னுசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால், அவர் என்ன பண்ணுறாரு, அவர் எங்கள் அம்மா வந்து அந்த காம்ப்ரமைஸ் டீடு செல்லாது, எங்கள் அம்மாவும் அன்னக்கிளி அதாவது சுப்பையாவுடைய அம்மாவும் போட்ட அந்த காம்ப்ரமைஸ் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போடுறாரு.
ம்.
வழக்கு போட்டு அந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வரையும் போகுது.
ஓ.
உச்சநீதிமன்றம் வரையும் போயிட்டு தள்ளுபடி ஆயிடுச்சு, அதாவது டிஸ்மிஸ் ஆகிடுது. டிஸ்மிஸ் ஆகிட்ட பிறகு இவங்க என்ன பண்ணாங்க கேட்டால், இந்த டிஸ்பியூட் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது. நாளடைவில் பேசி முடிச்சிருக்கலாம், எல்லாம் சொந்தக்காரங்கன்னும் போது ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். ஆனால் இது ரெண்டாயிரத்தி ப பதிமூணுக்கு முன்னாடியே இது பயங்கர சண்டையாக போயிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவங்க வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க.
எந்த இது போனாலும் அதுவும் இல்லாமல் சுப்பையா அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ப்ராப்பர்ட்டியை எடுத்துகிட்ட பிறகு two two and half acres அவங்க ஒய்ஃப் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணிட்ட பிறகு பொன்னுசாமி மேலே போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்றாரு. சப்சிக்வெண்ட்டாக ஒரு ஸ்டே ஆர்டரும் வாங்கி வச்சுறாரு. என் ப்ராப்பர்ட்டிக்குள்ளே யாரும் வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் மாமா வந்து எங்கள் அம்மா கொடுத்தாரு, எங்கள் அம்மா மூலியமாக எனக்கு வந்துச்சு, என் மூலியமாக சப்சிக்வெண்ட்டாக என் மனைவி கொடுத்துட்டேன்ட்டு டாக்குமெண்ட் கண்டினியூட்டி உருவாக்கிட்டாரு.
ஓகே.
கண்டினியூ உருவாக்கி அந்த சொத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாரு. மெயின்டைன் பண்ணும்பொழுது இது என்னென்னா ஒரு எரிச்சலை உருவாக்குறது. என்ன கேட்டால் இந்த ரெண்டே கால் ஏக்கர் சொத்து மெயினில் இருக்க சொத்து அம்மாவை ஏதோ ஏமாற்றி வாங்கிட்டாங்க, ஏதோ காம்ப்ரமைஸ் பண்ணி ஏதோ பண்ணிட்டாங்க ஒன்று. ரெண்டாவது கேட்டால் சப்சிக்வெண்ட்டாக கம்ப்ளீட்டாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. சிவில் வழக்குலையும் என்ன பண்ணாங்கன்னா அவங்க வின் பண்ணுறாங்க, சிவில் வழக்குலையும் ஒரு ஸ்டே ஆர்டர் இருக்குது. அப்படின்னும் போது இவர் எதுவுமே டிஃபென்ஸ் எடுக்க முடியலையே அப்படின்ற ஒரு சூழலில் வந்துட்டு அப்போ ஒரு ராங்காக ஒரு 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 டீம் யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா. இப்போ என்ன கேட்டால் இத்தனை ஆண்டு காலம் இதில் ஒன்றும் இப்போ அந்த வழக்கு முடிஞ்சிடல, உச்சநீதிமன்றம் போவாங்க. கவர்மெண்ட் சைடில் உச்சநீதிமன்றம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் எத்தனையோ வழக்குகள் கீழமை நீதிமன்றத்தில், அதாவது உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை கீழமை நீதிமன்றம் ஹைகோர்ட்டு, ஹைகோர்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் கீழமை நீதிமன்றம் செஷன்ஸ் கோர்ட்டு, செஷன்ஸ் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு வந்து கீழமை நீதிமன்றம். ஒவ்வொருத்தர் அப்படி தான் அவங்களுடைய இது இருக்கும்.
படிநிலை.
அப்படி இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் வந்து இந்த பிரச்சனைகள் அப்படியே போயிட்டுருக்கு. பட் ஆனால் ஒரு ஒரு சைடில் வந்து அவருடைய தொழிலில் அவர் கான்சென்ட்ரேட் பண்ணி போயிட்டுருக்காரு. அவர் ஒரு பிரபலமான மருத்துவர்னும் போது அவர் வந்து நைன்ட்டி பர்சன்ட் அந்த தொழிலில் தான் அவர் கவனம் செலுத்திட்டு இருக்கார். அப்படி இருக்கும்போது ராஜா அண்ணாமலைபுரத்தில் மருத்துவமனையில் அவருடைய வேலையை முடிச்சுட்டு அவர் வெளியில் வரும்போது கூலிப்படை சகிதமாக, அது சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் இருக்குது, கூலிப்படை சகிதமாக ஒரு டீம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதை பண்ணிடுறாங்க. இந்த டீம் பொன்னுசாமி வகைரா டீம் வந்து இது பக்கத்துலேருந்து எங்கேயோ ஒரு வண்டியிலேருந்து பார்த்த மாதிரியும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ஓகே, வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வாட்ச் பண்ணுறாங்க, சம்பவம் நடக்குதா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். பதினாலாம் தேதி அவர் வந்து வெட்டப்படுறாரு. ஒரு நாலு அஞ்சு நாள் கழிச்சு தான் அவர் மருத்துவமனையில் உயிர் போகுது. இமிடியேட்டாக அங்கேயே அவர் சாவலை. அவர் வந்து என்னென்னு கேட்டால் ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அவரை வந்து மெடிக்கலி அவரை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு தான் அவர் இறந்து போகிறார். இறந்து போன பிறகு டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் இந்த மர்டர் நடக்குது, in the month of August தேர்ட்டீனில்.
Okay, August மாதம் பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணப்படுது.
சார் என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினைந்தில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறாங்க. அப்போ அந்த லேக் இருக்குது பார்த்தீங்களா, டைமு ரெண்டு வருஷம்.
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் சார்.
அப்போ காவல்துறையை பொறுத்தவரையில் என்ன கேட்டால் இது வந்து என்ன கேட்டால் ஒரு சென்சிட்டிவான வழக்காயிடுச்சு. ரெண்டு தரப்புமே ஃபேமஸான ஆட்கள் தான். இப்போ பொன்னுசாமி தரப்பும் ஹைலி பொலிட்டிக்கலி இன்ஃப்ளூயன்ஸ்டு, இவரும் வந்து பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நரம்பியல் மருத்துவராக இருந்திருக்கிறாரு. இவருக்கும் பெரிய நெட்வொர்க், இந்த ஃபேமிலிக்கும் அந்த ஃபேமிலிக்கும் பெரிய நெட்வொர்க்கு. அப்போ இரண்டாயிரத்தி பதினைந்தில் பதிமூணில் ஒரு படுகொலை செய்யப்பட்ட உடனே இப்போ போலீஸ் விசாரணை எல்லாம் மேற்கொள்கிறாங்க. விசாரணை மேற்கொள்ளும் பொழுது பொன்னுசாமி, அவருடைய மகன்கள் நாலு பேர், அவருடைய மகன்கள் நாலு பேர், கூலி கூலிப்படையை சார்ந்தவர்கள்னு சொல்லிட்டு ஒரு ஏழு பேர், அதாவது மொத்தமாக சேர்த்து ஒம்பது பேர்.
ஒம்பது பேர்.
அவங்க மனைவி மேரி புஷ்பம்ன்றவங்களையும் சேர்த்துடுறாங்க, கூலிப்படையை சார்ந்த இயேசுராஜன் ஒருத்தரையும் சேர்த்துடுறாங்க. வழக்கு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வழக்கு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வழக்கில் எல்லாம் சாட்சி ஆவணங்கள், சான்று ஆவணங்கள் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணுறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணுறாங்க. பட் இந்த இயர் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் தான் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் ஆகுது.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதிமூணு இறக்குறாரு, ரெண்டு வருஷங்கள் ரெண்டாவது வருஷத்தில் தான் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறாங்க.
சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண உடனே ட்ரையலை வந்து என்ன கேட்டால் இமீடியட்டாக கமெண்ட்ஸ் பண்ணணும். நிறைய வழக்குகளில் நீதிமன்றத்தை பொறுத்தவரையிலும் கேட்டால் நீங்கள் வழக்கை வந்து மூன்று மாதத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போடுறான்னு வச்சுக்கோ, யாருமே அதை மெயின்டைன் பண்ணுறதில்ல, யாரும் அதை மதிக்கிறதும் கிடையாது.
முடிக்கணும்.
அதற்கு பிறகு ஒரு போர்ட்ஃபோலியோ மாதிரி புது ஜட்ஜு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போயிட்டு ஆமாம் அவர்கிட்ட போயிட்டு எங்க இது மாதிரி வந்து ஏற்கனவே ஒரு நீதிம நீதிபதி வந்து லாஸ்ட் டைம் அந்த டேர்ம் வந்து அவர் விசாரிச்சார், த்ரீ மந்த்ஸில் இன்வெஸ்டிகேஷனை முடிக்க சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஃபர்ஸ்ட்லேருந்து விசாரிப்பார் அவர்
அவர் திருப்பி இன்னொரு த்ரீ மந்த்ஸ் டைமை போடுவார். அப்போ அவங்க வந்து ஒரு கதையை சொல்லுவாங்க, அதாவது ப்ராசிக்யூஷன் சைடு. இது மாதிரி நிறைய வழக்கில் லேக் இருக்குது. ஆனால் இது வந்து தமிழகத்தில் ஒரு முக்கியமான ஒரு கொலை வழக்குன்னும் போது இந்த வழக்கிலே ஏகப்பட்ட lag.
கேஸ்.
Two thousand thirteen murder, two thousand fifteen வந்து சார்ஜ் ஷீட்டு.
சார்ஜ் ஷீட்.
ஆனால் டூ தௌசண்ட் செவன்டீனில் தான் ட்ரையலே கமெண்ட்ஸ் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரையலே எடுக்கிறாங்க சாட்சி விசாரணை.
சார் என்ன சார் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் கேப் இருக்கு.
ரெண்டு வருஷம் கேப் அப்படின்னு கேட்டால் அப்படி தான் வந்து ஒரு வழக்கு குழப்ப முடியும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கை பொறுத்தவரையில் அந்த வழக்குக்கான சான்று ஆவணங்கள், எல்லா விதமான ஆவணங்களையும் சாட்சிகளையும் எல்லாத்தையும் வந்து காவல்துறை தான் தயார் பண்ணும். இந்த நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு கொலை நடந்த போது ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்திருப்பார், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணும்போது ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்திருப்பார், ட்ரையல் நடத்தும் போது ஒரு இன்ஸ்பெக்டர், இப்படி மூணு பேர் மாறி இருப்பாங்க.
இன்ஸ்பெக்டர் இன்னொரு இன்ஸ்பெக்டர்,
இந்த கொலை வழக்கு வந்து ஏகப்பட்ட குழப்பங்களை ச வந்து உள்ளடக்கிய ஒரு வழக்கு,
அதுவும் ஏகப்பட்ட கேஸ் வேறு அவங்களுக்கு போலீஸ்க்கு வந்திருக்கும், கோர்ட்லேயும் இருக்கும்.
ஏகப்பட்ட ஆமாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அப்படி டூ தௌசண்ட் செவன்டீனில் சாட்சி விசாரணைகள்லாம் வந்து விட்னஸ் ஏற்றுறாங்க. ஒவ்வொருத்தராக இவங்க கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா விசாரணை நடந்துகிட்டே இருக்குது. நம்ம செஷன்ஸ் கோர்ட்டில் தான் இது நடக்குது இந்த வழக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் இந்த வழக்கை பொறுத்தவரையில் ஃபுல்லாக சான்று ஆவணங்கள் சாட்சிகள் எல்லாத்தையும் விசாரித்து பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, பிஜே இப்போ இப்போ இருக்கக்கூடியவங்க தான் அப்பயும் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தீர்ப்பை வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுக்குறாங்க. என்ன தெரியுமா, எல்லா வழக்கு இந்த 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 கொலை வழக்கு சம்மந்தப்பட்ட ஆவணங்களை ஆராய்ச்சி பண்ணியாச்சு, அதற்கான விட்னஸை வந்து பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தாச்சு. இதை பார்த்த பிறகு தான் இது ஒரு கொடூரமான ஒரு கொலை. இந்த கொலையில் வந்து பொன்னுசாமி அவருடைய மகன்கள் ஏழு பேர் வந்து இதில் வந்து பிரைம் அக்யூஸ்டு, ரெண்டு பேர், ஒன்று அவங்க மனைவியும் இன்னொருத்தர் வந்து மேரி புஷ்பம்ன்றவங்க, இன்னொருத்தவங்க வந்துட்டு இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன் டுவெண்ட்டி பியில் கிரிமினல் கான்ஸ்பிரசியில் வராங்க அப்படின்னு சொல்லி போட்டு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் ஏழு பேருக்கு தூக்கு தண்டனையும் மற்ற இரண்டு பேருக்கு வந்து இரட்டை ஆயுள் தண்டனையும் கொடுத்துட்றாங்க. டபுள் லைஃப் சென்டென்ஸ் கொடுத்துட்றாங்க.
டபுள் லைஃப்.
கொடுத்த பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டால் எப்பயுமே வந்து இதை வந்து இப்போ இதை கன்ஃபார்ம் பண்ண சொல்லி ஹைகோர்ட்டுக்கு அனுப்புவாங்க. அது ஒரு பக்கம் பரிசீலனையில் இருக்கும்.
ஓகே, தூக்கு தண்டனையை கன்ஃபார்ம் பண்ண சொல்லி ஹைகோர்ட்டுக்கு அனுப்புவாங்க.
ஆமாம், ஹைகோர்ட்டுக்கு போவோம் அப்படின்னு. ஏன்னா தூக்கு தண்டனைன்ற போது எல்லா வழக்கிலும் தூக்கு தண்டனை கொடுக்க கொடுக்க போகிறதில்ல. ஒரு அதாவது ரேரஸ்ட் ஆஃப் the rare கேஸில் தான் இது வந்து ஒரு கொடூரமான கொலை வழக்காக இருக்கின்ற பொழுதிலும் சாட்சிகள் இதெல்லாம் பார்க்கும்போது தான் அவங்க கொடுப்பாங்க.
ஆமாம்,
அப்படின்னும் போது அந்த வ அங்கே உடனே வந்து இந்த வழக்கு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த டீம், அதாவது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டவர்கள் வந்து அப்போ சிறைக்கு போகிறாங்க, சிறையில் இருக்காங்க. சிறையில் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா இப்போ வரைக்குமே வந்து அந்த குற்றச்சாட்டு அவங்க லோயர் கோர்ட்டில் போட்டதுனால அவங்க சிறையில் தான் இருந்திருக்கணும் இவ்வளோ நாள் வரைக்கும்.
ஆமாம்.
இதுக்கப்புறம் தான் அவங்க வெளில வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆர்டர் ஃபோர்டீன்த் ஆர்டர் இது. அதுவும் இல்லாமல் என்ன கேட்டால் அவங்க உடனே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கிரிமினல் அப்பீல் போகிறாங்க.
ஓகே.
கிரிமினல் அப்பீல் போய் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹைகோர்ட் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு கிரிமினல் அப்பீல் ஃபைல் பண்ணுறாங்க.
ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க,
அதோட நம்பர்லாம் கூட தெரியும், இருந்தாலும் அதை நம்ம சொல்லக்கூடாது. அப்போ கிரிமினல் அப்பீல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சரியாகவே இந்த வழக்கு நடத்தப்படலை, டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் மர்டர் நடந்துச்சு. அவ அவங்களுக்கு என்னெல்லாம் ஃபேவர் ஆகுது பாருங்கள். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறான், டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்து ட்ரையல் கொண்டு வரான்.
ட்ரையல் ஸ்டார்ட் ஆகுது.
அப்படின்போது எதுக்காக இந்த லேகு அப்படின்போது எங்களை வேணுன்ட்டு குற்றவாளி ஆக்கிறதுக்காக பண்ணது, இது எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க.
ஆனால் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கே
சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, பட் ஆனால் அதில் வந்து கூலிப்படை உள்ளே போகிறாங்க வராங்க எல்லாம் கரெக்டு. சிசிடிவி ஃபுட்டேஜை மட்டும் வச்சே ஒருத்தர் குற்றவாளின்னு தீர்மானிக்க முடியாது. கிரிமினல் கேஸை பொறுத்த வரைக்கும் செத்து போயிருக்காரு, அது மாதிரி ஏகப்பட்ட வழக்கு இருக்குது, நான் சொல்ல முடியும்.
சார், ஒருத்தர் செத்து போயிருக்காரு சார்.
அதே மாதிரி இங்கே இது பக்கத்தில் சென்னையிலே ஒரு மர்டர் கேஸ் கூட அது மாதிரி தான். கண்ணுக்கு தெரிஞ்சு அவர் வெட்டி கொலை செய்யப்பட்டார். ஆனால் வந்து உச்சநீதிமன்றத்தில் போய் அந்த வழக்கில் விடுதலைன்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்னென்னு கேட்டால் ஐடென்டிஃபிகேஷன் பரேடுன்னு ஒன்று இருக்குது.
ஓகே
அந்த அந்த ஐபின்ற பரேடு வந்துட்டு அந்த கொலை நடந்து குற்றவாளி கைது செய்யப்பட்டு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள்ளே ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் போயிட்டு சிறையில் வந்துட்டு அந்த ஐடென்டிஃபிகேஷன் பரேடை பண்ணணும். இவங்க ஒரு மாதம் கழிச்சு தான் ஏதோ போய் விசாரிச்சுக்கு போயிருக்காங்க போல இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நீங்கள் வந்து தாமதமாக பண்ணீங்க, டிலேடு ஐடென்டிஃபிகேஷன் பரேடு வந்துட்டு கிரிமினல் கேஸில் வந்து இது பண்ண முடியாது அப்படின்னா அதை கிரவுண்ட்ஸாக எடுத்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அதுக்கு ஒரு கவுன்சில் சீனியர் கவுன்சில் வச்சுருப்பாங்களோ அவங்க அதை பேஸ் பண்ணி போகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால் கேஸ் உடஞ்சி போகுது.
okay
அது மாதிரி வழக்குகள் நிறைய இருக்குது. நம்ம இந்த வழக்குக்கு தெரியும்னு பார்க்குறோம், ஏகப்பட்ட வழக்குகள், ஏகப்பட்ட சென்னையிலேயே வந்து Marina பீச்சில் வந்துட்டு ஒரு மர்டர் நடந்துச்சு.
okay C
மெரினா பீச்சில் டூ தௌசண்ட் ஃபோர்டீனோ ஃபிஃப்டீனோ, அது எல்லாருக்குமே தெரியும். அந்த அந்த வழக்குலையுமே அவர் எப்படி செத்தாருன்னே தெரியல, ஆனால் அவர் கொலை செய்யப்பட்டார்.
okay
புரியுதுங்களா? அப்போ வந்து நீதிமன்றம் வந்து சான்றாவணங்களையும் அங்கே காவல்துறை கொடுக்குற பேப்பர்ஸை தான் அவங்க பார்ப்பாங்க. அவங்களுக்கு அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகல, பேப்பர்ஸ் எப்படி இருக்குன்னு. இந்த வழக்கை பொறுத்தவரை கிரிமினல் அப்பீல் போகிறாங்க. கிரிமினல் அப்பீல் போனோன்னா அவங்க விசாரணை நடத்துகிறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஆரம்பித்த விசாரணை உயர்நீதிமன்றத்தில் அப்படியே தள்ளி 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 வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரையும் வந்துருச்சு. அப்போ twenty four வரையும் வந்துருச்சு.
twenty four
அப்போ இவங்க எப்படிப்பட்ட ஆவணங்கள்லாம் விசாரிச்சு எப்படிலாம் பார்த்துருப்பாங்க? ஏன்னா உயர்நீதிமன்றம்ன்றது வந்து ஆமாம் கான்ஸ்டியூஷன் இது டிவிஷன் பெஞ்சில் வேறு வருது.
constitutional court,
இரண்டு நீதிபதிகள் உட்காந்துருக்காங்க. அதாவது எம்எஸ் ரமேஷ் ஜியாவும் அப்புறம் வந்து சுந்தர் மோகன் சார் உட்காந்துருக்காங்க.
Sundar மோகன் சார்.
ரெண்டு பேருமே வந்து பயங்கரமாக dignified judges of Chennai high court இன்னைக்கு இருக்கிறதுலையே நம்ம சொல்லலாம். நிறைய பேர் மேலே என்னென்னவோ சொல்லுவாங்க. ஆனால் இவங்களை பொறுத்தவரைக்கும் கேட்டால் இவங்க வேற லெவலில் விசாரிக்கக்கூடிய ஆட்கள். அதில் எந்த விதமான லேக் இருக்க போகிறதில்ல. அவங்களுக்கு தேவை பேப்பர் என்னென்ன கொடுத்துருக்கீங்க. அவங்கக்கிட்ட இந்த வழக்கு விசாரணை வருது. வ விசாரணைக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது எல்லா ஆவணங்களையும் பார்க்கின்ற பொழுது அவங்களுக்கு அங்கங்கே வந்து காவல்துறை விட்ட விட்ட அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்பு காவல்துறையால் இப்போ ஃபில் பண்ணவே முடியல. ஏன்னு கேட்டால் இந்த வழக்கில் ஐயப்பன் ஒரு கேரக்டர்.
ம்
அந்த ஐயப்பன் என்ன பண்ணாருன்னா அப்ரூவர் ஆகிட்டார்.
ஓகே.
விசாரணை நடக்கும்போதே அவர் என்ன பண்ணிட்டார், அப்ரூவர் ஆகி நான் எல்லாத்தையும் சொல்ல வரணுங்க, என்ன நடந்துச்சு நான் சொல்கிறேன், ஆமாம் வந்து சொல்லிடுறாரு.
கூலிப்படையை சேர்ந்த ஒருத்தவர்.
சொல்லும் பொழுது அவருடைய ஐயப்பனை கைது செய்த பொழுது ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் எடுப்பாங்க.
ம்
ஒரு ஒரு வழக்குன்னும் போது காவல்துறை பிடிச்சி வச்சு இத்தனை மணிக்கு வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி சுப்பையா வீட்டுக்கு போகிறதுக்காக நான் மற்றும் இவங்க எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணோம், ஒப்புதல் வாக்குமூலம் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்.
ஒப்புதல் வாக்குமூலம்
அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும்.
கோர்ட்ல வாங்குவாங்களே.
ஆமாம், one sixty one one sixty four statement இருக்கும். அது வந்து ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கொடுக்க போகிற ஸ்டேட்மெண்ட்.
ஆமா.
அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இவர் கொடுத்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ஏகப்பட்ட லேக் டிஃப்ரென்ஸு.
ஓகே.
இப்போ இந்த வழக்கிலேயே பார்த்தீங்கன்னா கிரிமினல் அப்பீலில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், அந்த கிரிமினல் அப்பீலை பொறுத்தவரையிலையும் அவங்க சொல்ல ஒரே ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டால், ஐயப்பன் அப்ரூவர் ஆகிட்டார், ஐயப்பனுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் டிஃபர் ஆகுது, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கொடுத்த ஸ்டேட்மெண்ட் டிஃபர் ஆகுது.
ஸ்டேட்மெண்ட் டிஃபர் ஆகுது.
அதை கீழமை நீதிமன்றம் சரியாக விசாரிக்கல. அதுவும் இல்லாமல் கேட்டால் டைரக்ட் எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கொலை குற்றத்தை பார்த்தாங்க தெரியுமா, வெட்டும் போது பார்த்தாங்க இல்லையா, ஐ விட்னஸ்ன்னு சொல்கிறாங்களே, அந்த ஐ விட்னஸும் ரொம்ப காலம் தாழ்த்தி தான் அவங்ககிட்ட நீங்கள் ஸ்டேட்மெண்ட் எடுத்திருக்கீங்க.
ஐ விட்னஸ்.
காலம் தாழ்த்தி, அதாவது ஒரு வாரம் கழிச்சோ பத்து நாள் கழிச்சோ தான் உங்ககிட்ட என்ன பண்ணுறாங்க, கூப்பிட்டு விசாரித்து ஸ்டேட்மெண்ட் எடுக்காங்க. அது எப்படி அப்படி எடுக்க முடியும் நீங்கள்? அப்போ வந்து ஒரு ஒரு கொலை வழக்கை பொறுத்தவரையிலும் ஐ விட்னஸ் தான் முக்கியம். அப்போ ஐ விட்னஸை நீங்கள் கன்சிடர் பண்ணவே இல்லை அப்படிங்கும்போது இது பயங்கரமான ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ப்ராசிக்யூஷன் சை சைடில் வந்து பேப்பர்ஸை சரி வர வந்து இந்த வழக்கில் சப்மிட் பண்ணல. அப்படி இருந்தும் கீழமை நீதிமன்றம் என்று சொல்லக்கூடிய பிஜே கோர்ட்டு இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தூக்கு தண்டனை விதித்த தூக்கு தண்டனையும் இரட்டை ஆயுள் தண்டனையும் விதித்த நீதிபதி வந்து சரியாக பெரியூஸ் பண்ணலை. அதனால் இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் போதிய சாட்சியங்களும் சான்றாவணங்களும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்றான். இது யார் சமர்ப்பிப்பா?
ஓகே.
இறந்து போன சுப்பையாவுடைய மகளோ மகனோ போய் சமர்ப்பாங்க, போலீஸை சமர்ப்பிக்கணும்.
போலீஸ்.
அவங்க நடுவுலையும் ஒரு பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணுறாங்க, இந்த கேஸை சீக்கிரமாக நடத்துங்க அப்படின்ட்டு. மூன்று மாதத்தில் இந்த வழக்கு முடிக்கணும்னு சொல்லி நடுவில் ஒரு ஆர்டர் இருக்குது. மூணு மாதத்தில் வந்து இந்த கேஸை முடிக்கணும்னு சொல்லி நடுவில் ஒரு ஆர்டர் இருக்குது.
ஓ! அதையும் தாண்டி இப்ப தான் ஆர்டர் வந்திருக்கு.
ஆமாம், அதையும் தாண்டி இப்போ தான் ஆர்டர் வந்திருக்கு. அப்போ ஏன்னு கேட்டால் இப்போ இந்த உங்களுக்கு தெரியும், இந்த த்ரீ மந்த்ஸ் போர்ட்ஃபோலியோ மாறிடும். த்ரீ த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி இப்போ நல்லா கேளுங்க, ஒரு வழக்கில் போய் நம்ம இப்போ ஆர்கியூ பண்ணிடுறோம், ஃபுல்லாக ஆர்கியூ பண்ணி ஃபார் ஆர்டர்ஸ்ன்னு போட்டுருவாங்க. ஃபார் ஆர்டர்ஸ்ன்னு போட்ட பிறகு அது லிஸ்ட்டில் வராது வழக்கு.
ஓகே.
லிஸ்ட்டில் வராமல் புதுசாக ஒரு போர்ட்ஃபோலியோவில் வேற ஒரு நீதிபதி வந்து உட்காரும்போது நான் ஃபஸ்ட்லேருந்து வரணும்.
ஆமா, மூணு மாசம் கழிச்சு வருவாரு.
எப்படி ஃபஸ்ட்லேருந்து தான் அந்த வழக்கை நம்ம பேசவே முடியும். ஃபார் ஆர்டர்ஸ்ன்னு போட்டிருந்தா கூட அவர் புதுசாக வந்த நீதிபதியை சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அவரை கன்வின்ஸ் பண்ணணும்,
ஓகே. ஃபார் ஆர்டர்ஸ்ன்னு போட்டாலும் அந்த புதுசா வந்த ஜட்ஜ் வந்து அந்த ஒரு லாஸ்ட் ஜட்ஜ் குடுத்திருக்க ரிமார்க்ஸ் அதெல்லாம் வச்சு ஜட்ஜ்மென்ட் குடுக்க மாட்டாங்களா?
முடியாது. அப்படிதான் உயர்நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக பேச வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும்.
ஓகே.
அப்படி உயர்நீதிமன்றத்துக்கு அது ஒரு செட்டப், அது வந்து அது ஒரு நடைமுறை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது ஃபார் ஆர்டர்ஸ்ன்னு போட்டுருவாங்க. அப்படி என்னன்னு கேட்டால் மூன்று மாதத்தில் வழக்கு முடிக்க சொன்னாங்க, மூன்று மாதத்தில் வழக்கு முடிக்கல. அதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கே இந்த வழக்கு வந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து தீர்ப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த தீர்ப்பை உள்ள ஃபுல்லாக போய் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னு கேட்டால் எல்லாமே நய செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் குற்றம் சாட்டப்பட்ட அக்யூஸ்ட் அந்த ஒன்பது பேருக்கு ஃபேவராகவே இருக்குது. இவங்க பண்ண எல்லா ஒரு ஓட்டையும், அதாவது இந்த விசாரணை ஆரம்பித்தது, அதே அதே நேரத்துக்கு வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணது, ட்ரையலை கண்டக்ட் பண்ணது, எப்படி வந்து அந்த ஐ விட்னஸ் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு கடைசியாக போய் அவங்ககிட்ட விசாரணை பண்ணுறது.
ஓ! சார்ஜ் ஷீட் போட்டது.
எப்பயுமே ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த சம்பவத்தை சுற்று வட்டார பகுதியில் யார் பார்த்தாங்களோ அவங்ககிட்ட கூப்பிட்டு என்ன பார்வை மகஜர் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் எழுதி வாங்குவாங்க இல்லையா? இது எல்லாத்தையுமே இவங்க கடைசியாக பண்ணதின் விளைவு என்ன ஆகிப்போச்சுன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் அப்படியே அவங்களுக்கு ஃபேவர் ஆகிப்போச்சு, சாதகமாகி போச்சு.
குற்றவாளிகளுக்கு சாதகமாக போயிடுச்சு.
Prosecution side failed to prove the கேஸ்ன்ட்டாங்க. அதாவது ப்ராசிக்யூஷன் சைடு வந்து சரியான ஆவணங்கள் கொடுக்காட்டி தான் அப்படி சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிற நீதிபதிகள் வந்துட்டு பயங்கரமான வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வெரி நாலேஜ்டு பர்சன்ஸ். இவங்க வந்து அதில் வந்து என்ன கேட்டால் பேப்பர் தான் பேசும். நீதிமன்றத்தை பொறுத்தவரை பேப்பர் மட்டும் தான் பேசும்.
பேப்பர் தான் பேசும்.
ஒரு சிங்கிள் பேப்பர் வச்சுட்டு நீங்கள் ஒரு ஆர்டர் வச்சுட்டு நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். அப்போ பேப்பர் இல்லாத பட்ச பட்சத்தில் அவங்க ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அவங்க வந்து போலீஸை கேட்பாங்க. போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அது மாதிரி லேக் ஏற்படுத்தி லேக் ஏற்படுத்தி அது வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் நடந்த மர்டரு இன்றைக்கி அப்படியே இழுத்துட்டு வந்துட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினோரு ஆண்டுகள் கழித்து தான் இந்த வழக்குக்கு அவங்களுக்கும் ஒரு தீர்ப்பு இருந்தது.
பதினோரு வருஷம் ஆயிடுச்சு.
இதில் நிறைய நாள் சிறையில் இருந்திருப்பாங்க.
ஓகே,
சப்சிக்வெண்ட்டாக என்ன இருக்குன்னு கேட்டால் இப்போ அரசு தரப்பு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீலுக்கு போவாங்க.
அப்பீலுக்கு போவாங்க.
அப்பீலுக்கு போய் என்ன சொல்லுவாங்கன்னா இது மாதிரி உச்ச உயர் நீதிமன்றத்தில் இந்த ஏதாவது கீழமை நீதிமன்றம் வந்து பிஜே கோர்ட்டில் இது மாதிரி ஒரு ஆர்டர் போட்டாங்க. அந்த ஆர்டர் எடுத்து இவங்க அப்பீல் போனாங்க. அப்பீலில் வந்து இதெல்லாம் லேகுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. பட் அதை நீங்கள் இது பண்ணுங்கள், டிஸ்மிஸ் பண்ணி எங்களுக்கு வந்து ஆமாம் எங்களை வந்து நீங்கள் இது பண்ணுங்கள், அவங்களை குற்றவாளிகள்னு அறிவிக்கணும்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்ணுவாங்க.
ஆர்டரு.
ஆகவே இந்த வழக்கு தொடர்ச்சியாக நடந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நீதிமன்றம் இப்படி வந்து குற்றவாளிகளை விடுதலை செய்து விட்டார்களேன்ற மாதிரி தான் யோசிப்பாங்க. நீதிமன்றத்தோட வேலை பேப்பரை பெரியூஸ் பண்ணி இத்தனை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தாக்கல் செய்யப்பட்ட கிரிமினல் அப்பீல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆர்டர் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா each and every page each and every line அவங்க வந்து பெரியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆவணங்கள் சரியில்லாத பட்சத்தில் தான் இந்த மாதிரி இதை யார் கொண்டு போய் கொடுக்கணும்?
ஓகே,
உங்களுக்கு தெரியும், கேரளாவில் வந்துட்டு ஒரு ஒருத்தர் கொலை செய்யப்பட்டார், நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம்.
பேசிரு.
அந்த வழக்கை பொறுத்தவரையிலும் கட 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 கடன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் மாதிரி ரொம்ப சு
ஃபாஸ்ட்டாக கோர்ட் மாதிரி எடுத்துகிட்டு வந்து அந்த டிஎஸ்பி எஸ்பிக்கோ வந்துட்டு பெரிய பாராட்டுலாம் சொன்னாங்க. அந்த வழக்கில் வந்து குற்றவாளிகளுக்கு அவர் தண்டனை வாங்கி கொடுத்தார். குற்றவாளிகளுக்கு ப்ராசிக்யூஷன் சைடு வந்து ஃப்ரீயாக விட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அப்படியே சாட்சிகள் கலைக்க ஆரம்பிச்சிருவாங்க. கொலை வழக்கை பொறுத்தவரையிலும் அந்த சான்று ஆவணங்களும் சாட்சிகளும் ஐ விட்னஸ் தானே முக்கியம்.
ஓகே
அதை நீங்கள் லேட்டாக பண்ணும் பொழுதும் ஒவ்வொரு ஸ்டே அவங்களுக்கே நல்லா தெரியும், கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் டிஃபர் ஆகும்போதும் நீதிமன்றத்தில் கொடுக்கக்கூடிய வாக்குமூலம் டிஃபர் ஆகும்போது இது பிரச்சனையை மேலே கொண்டு வருன்றது தெரியும். இருந்தாலும் இவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணதுனால அது வந்து ஒரு லேகை ஏற்படுத்தி இன்றைக்கு இந்த வழக்கில் வந்துட்டு இவர்கள் குற்றவாளிகளா இல்லையான்றது தீர்மானிக்கக்கூடிய நீதிமன்றம் தான். நம்ம வந்து வாயில சொல்லிடலாம் இவங்க கொலை பண்ணாங்க போனாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜில் இறங்கி வெட்டினாங்க போனாங்க. ஆனால் அங்கே சமர்ப்பிக்கப்பட்டது என்ன, அங்கே ஆவணங்கள் என்னென்ன கொடுத்தாங்க அப்படின்றத பெரியூஸ் பண்ணுற அதிகாரம் நீதிமன்றத்துக்கு தான் இருக்குது.
ஓகே
இப்போ அடுத்த கட்டம் இப்போ ஹைகோர்ட்டில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அந்த ஆர்டரில் இருக்குது, ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட் தெரியுது அப்படின்னும் பொழுது உடனே வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆவணங்கள் எல்லாமே உச்சநீதிமன்றத்துக்கு போவோம். அடுத்து இவங்க போவாங்க ரிவிஷன் போகும்போது ரிவிஷனில் என்ன ஆகிடும்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு முடிவு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஓகே சார், முழுக்க முழுக்க இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் போலீஸ் வந்து ரொம்ப காலதாமதம் பண்ணிட்டாங்க. சார்ஜ் ஷீட் வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு போட்டிருக்காங்க, ட்ரையல் ரெண்டு வருஷம் கழிச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த போலீஸ் கோட்டை விட்டதன் காரணமாக தான் குற்றவாளிகள் வெளியே வந்துட்டாங்களா?
அது நைன்டி பர்சன்ட் அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். அதை தான் நீதிமன்ற தீர்ப்பும் சொல்லுது.
ஓகே, போலீஸ் கோட்டை விட்டாங்க.
ப்ராசிக்யூஷன் ப்ராசிக்யூஷன் ப்ரூவ் பண்ணலன்னு தானே சொல்கிறாங்க.
ம்.
ப்ராசிக்யூஷன்னா யார்? போலீஸ் தரப்பு.
ஓகே.
இவங்க தானே எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும்.
ம்.
கோர்ட்டில் எடுத்துகிட்டு போய் அவங்களுடைய பிபி கிட்ட எல்லா ஆவணங்களும் கொடுக்கணும். ஆவணங்கள் கொடுக்கும்போது இந்த ஆவணங்கள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நீ சொல்கிற வழக்குக்கு மேட்ச் ஆகணும்.
ம் ம் ம்.
எஃப்ஐஆரில் இருக்கிற ஒவ்வொரு வரிகளுக்கும் இவங்க இவங்க இப்போ அந்த சேர்த்திருக்க கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் ஏழு பேருடைய கன்ஃப கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் எடுத்திருப்பாங்க.
ஓகே
கூலிப்படையினுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் எடுத்திருப்பாங்க. அங்கே நடந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்திருக்கும். அதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் கூட சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே எடுத்திருப்பாங்க. பட் ஆனால் இதில் எல்லாமே அங்கே நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சாருங்களான்னு தெரில.
ஓகே
நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் அவங்கக்கிட்ட கொடுத்த பேப்பர்ஸு ஒர்த்து இல்லை. என்கிட்ட இருக்க பேப்பரை நான் பார்க்கும்பொழுது இவங்களை நீங்கள் தூக்கு தண்டனை விதித்ததும் இரட்டை ஆயுள் தண்டனை அந்த ரெண்டு பேர் கொடுத்ததும் சட்டப்படி செல்லாது அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு உத்தரவு போட்டாங்க.
ஓகே.
நீதிமன்ற உத்தரவே, அதாவது உயர் நீதிமன்ற உத்தரவாக இருந்தாலும் சரி, கீழமை நீதிமன்ற உத்தரவாக இருந்தாலும் நீதிமன்ற உத்தரவே க வந்து கடைசி, அது அதை அதை மீறி யாரும் எதுவும் பேசிட முடியாது.
ம்.
அப்படிங்கும்போது உயர்நீதிமன்றம் வந்து எவ்வளோ பரிசீலனை பண்ணி தான் அவங்க இரண்டாண்டு காலம் இந்த வழக்கை நடத்தி அப்பீலை நடத்தி அவங்க அந்த முடிவை கொடுத்துருக்காங்க. இதில் சந்தேகம் ஏற்பட்டாலோ இதில் திருப்தி அடையாவிட்டாலோ அவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டால் பாதிக்கப்பட்டவருடைய குடும்பம் வந்து காவல்துறை கிட்ட சொல்லியோ இப்போ ப்ரெஷர் பண்ணியோ ஏதோ ஒன்று பண்ணி என்ன பண்ணால் உச்சநீதிமன்றம் கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் என்ன அவங்க கேட்டால் அடுத்ததாக அது முடிவாகும்.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போவாங்க. ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்தில் சென்னை உலுக்கிய பிரபல டாக்டர் சுப்பையா வழக்கை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. கொலை செய்யப்பட்டது முதல் இந்த தீர்ப்பு வரைக்கும் அந்த டைம் ஸ்பேனை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சார்லஸ் சார்.
நன்றி சார். நன்றி சார்.